பிரபல நடிகர் ராஜேஷ் உடல்நல குறைவால் குறைவால் வியாழனன்று காலமானார் அவரது உடல் சென்னை ராமபுரம் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது நடிகர் ரஜினிகாந்த் இன்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார் ராஜேஷ் எல்லாவற்றையும் தேடி தேடி அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை என ரஜினி புகழாரம் சூட்டினார் அவர் வந்து பெரிய ஹீரோவோ இல்ல பெரிய குணசித்த நடிகரோ இல்ல பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது இருந்தாலும் தமிழக மாண்பு முதலமைச்சர்ல இருந்து இளையராஜால இருந்து எல்லா பிரபலங்களும் வந்து ஒரு மறைவுக்கு கஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னா அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றது ஒரு சான்று இந்த ஆடு தொடர இலையதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது நிறைய படிப்பாரு நிறைய விஷயங்கள் இருக்கு உலக இருக்கிற எல்லாம் சினிமா அரசியல் விஞ்ஞானம் மெய்ஞானம் ஆன்மீகம் மதம் எல்லாமே அவருக்கு தெரியும் தேடுதல் அவ்வளவு தேடுதல் அவருக்கு தெரிஞ்சது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு அந்த மாதிரி ஒரு நல்லவரா அவர் எனக்கு அடிக்கடி சந்திப்பாரு சந்திச்சு ரொம்ப நல்லா இருக்கணும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் அதுக்கு நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன சாப்பிடணும் அப்படி எல்லாம் சொல்லுவாரு அவங்களுக்கு துயிருந்து இப்ப நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி நல்ல மனிதர் அவரு எழுப்பு பேர் எழுப்பு அதான் பசு நடிகர் சிவகுமாரும் ராஜேஷ் உடலுக்கு கண் கலங்க அஞ்சலி செலுத்தினார் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்